valappadi vattaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம வாழப்பாடி வட்டாரத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்கூல் 100 ஆண்டுகளை கடந்து செயல்பட்டு இருக்கு. அதில் ரொம்ப முக்கியமான மூத்த ஸ்கூல் அப்படின்னு கூட சொல்லலாம் சிங்கிபுரம் ஊராட்சி ஒன்றிய பள்ளி. இது 1895, 1995 இல்லைங்க, 1895 ஆரம்பித்து 130 ஆண்டுகளாக செயல்பட்டுட்டு வருது. இங்கே பல ஜாம்பவான்கள் படித்து உருவாகியிருக்காங்க. இன்னும் இந்த ஸ்கூலோட பெருமைகளை இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்குவோம் வாங்க.
மீண்டும் பள்ளிக்கு போகலாம், நம்மை நாம் அங்கே தேடலாம்.
வணக்கம். என் பெயர் பி. அன்னக்கொடி, தலைமை ஆசிரியை. பள்ளியில் பயின்று இப்பள்ளியிலே இன்று தலைமை ஆசிரியராக பணிபுரிந்து வருகிறேன். சிங்கிபுரம் கிராமத்தில் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி 1895ஆம் ஆண்டு பிரிட்டிஷ் காலத்தில் தொடங்கப்பட்டு இன்று வரை 2025 வரை சீரும் சிறப்புமாக எந்த விதமான சுணக்கமும் இன்றி நடைபெற்று கொண்டிருக்கிறது. 100 ஆண்டை கடந்தும் 130வது ஆண்டு இப்போ நடக்கிறதுனால நூற்றாண்டு விழாவும் பள்ளியின் ஆண்டு விழாவும் இரண்டும் இணைந்து வரும் மார்ச் 5ஆம் தேதி சீரும் சிறப்புமாக நூற்றாண்டு விழாவை கொண்டாட இருக்கிறோம்.
தொட்டு வணங்கலாம், முட்டி போட்டு நின்ன இடத்தை.
எனது பெயர் ஆர். பிரபு. இப்பள்ளியின் முன்னாள் மாணவர், தற்போதைய பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர். இப்பள்ளி ஆங்கிலேயர் காலத்தில் 1895ஆம் ஆண்டு திண்ணை பள்ளியாக ஆரம்பித்து தற்போது 130வது ஆண்டை அடியெடுத்து சீரும் சிறப்புமாக நடந்து கொண்டிருக்கிறது. இப்பள்ளி 1963ஆம் ஆண்டு 1 முதல் 8ஆம் வகுப்பு வரை நடுநிலை பள்ளியாக பணியாற்றி பின்பு 1983ஆம் ஆண்டு அப்போதைய சட்டப்பேரவைத் தலைவர் க. ராஜாராம் அவர்களால் இப்பள்ளியில் விழா கொண்டாடப்பட்டது. அப்போது இலங்கை தமிழ் போராளி குட்டுமணி என்பவர் படுகொலை செய்யப்பட்டதால் இப்பள்ளிக்கு குட்டுமணி பள்ளிக்கூடம் என்பது சிங்கிபுரம் மக்களால் போற்றப்படுகிறது.
என் பெயர் ஆர். வெங்கடாஜலம். எனது தாத்தா இந்த பள்ளியில் படித்திருக்கிறார். எனது தகப்பனாரும் இந்த பள்ளியிலே படித்திருக்கிறார். நானும் இந்த பள்ளியில் படித்து இப்பள்ளியிலே ஆசிரியராக பணியாற்றி வருகிறேன் 21 ஆண்டு காலமாக. இப்பள்ளியில் பெரிய படித்து பெரிய ஜாம்பவான்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். குறிப்பாக 16 ஆசிரியர்கள் இப்பள்ளியிலே படித்து தற்பொழுது ஆசிரியராக பல்வேறு பக்கத்து கிராமத்தில் பணியாற்றி வருகின்றார்கள். அது மட்டுமல்லாமல் காவல்துறை, வெவ்வேறு துறையிலும் அதிக எண்ணிக்கையில் மாணவர்கள் பெரிய ஜாம்பவான்களெல்லாம் இப்பள்ளியிலிருந்து பயின்று வருகின்றார்கள்.
மனிதனானாலும் பள்ளிக்கு நீ மாணவன்தான். உன்னை சுமந்த பள்ளி.
எனது பெயர் ஐ சேகர். நான் we Mannapalayam தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்தில் மேலாளராக பணிபுரிந்து வருகிறேன். நாங்களாம் 1971 இந்த பள்ளியிலே பயின்ற மாணவன். இன்றே நாம் இவ்வளோ வளர்ச்சி அடைந்த 130 ஆண்டுகளுக்கு முன்னால் நமது வில்லேஜ் எப்படி எந்த நிலைமையில் இருந்திருக்கும். அன்னைக்கே நமது முன்னோர்கள் அவர் அறிவாளிகளாக இருந்த காரணத்தினால் அந்த கல்வி செல்வம் அனைவரையும் சென்று அடைய வேண்டும் என்கின்ற ஒரு பேர் ஆவலின் காரணமாக நமது ஊரிற்கு 130 ஆண்டுகளுக்கு முன்பாகவே ஒரு கல்வியை கொண்டு வந்து கொடுத்து நமது பகுதியை முன்னேற வேண்டும் என்கின்ற ஒரு மாபெரும் ஒரு உயர்ந்த சிந்தனையை கொண்டு செயல்பட்டுள்ளார் என்பதை நான் இந்த பேட்டின் பெருமையோடு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
வஞ்சனைகள் செய்வாரோடு இணங்க வேண்டாம். வஞ்சனைகள் செய்வாரோடு இணங்க வேண்டாம்.
என்னுடைய பேர் முஸ்தபா. வந்து 1981 82 பள்ளிக்குவேன். இதுதான் அந்த தலைமை ஆசிரியருடைய இடம், வசிக்கிற ஸ்கூலு. இந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் திரு தெய்வ திரு ஐயம்பெருமாள் ஆசிரியர் அவங்க இருந்தார். இன்னும் அந்த பழமை மாறாமல் இருக்க அந்த கட்டடம் இருக்குது. மகிழ்ச்சிக்குரிய செய்தின்னு இந்த கட்டடம் பாருங்கள், அந்த தூண்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அந்த கற்காலத்தில் கட்டினது சிறப்பாக இருக்குது.
இதுதான் நாங்கள் படித்த பள்ளிகள். இது வந்து 4வது, இதில் 5ஆம் வகுப்பு ஏ, அது பி, அதுக்கு அருகில் இருக்கிறது தான் 1வது 2வது அந்த இதெல்லாம் இருந்தது.
ஆமாம் ஆமாம்,
இதெல்லாம் எங்களுடைய பழைய நினைவுகள்.
நினைவுகள்
இதை என்றும் நாங்கள் மறக்க மாட்டோம்.
மறக்க மாட்டோம்.
நம்மை நாம் அங்கே தேடலாம்.
என் பெயர் வனிதா. நான் வந்து இந்த ஸ்கூலில் தான் படித்தேன். இப்போ வந்து இந்த ஸ்கூல்லையே பள்ளி மேலாண்மை குழு தலைவராக இருக்கேன். இந்த ஸ்கூலில் வந்துட்டு நிறைய மாணவர்கள் வந்து படிச்சுட்டு வெளியே போயிருக்காங்க. இன்னொன்று என்னன்ட்டா, இந்த அரசாங்கம் வந்து இப்போ புதுசாக ஒரு இந்த வருஷத்துலேருந்து ஒரு புது ஸ்கீமை வந்து குழந்தைங்களோட கல்வி தரத்தை உயர்த்துறதுக்காக ஒரு ஸ்கீம் எல்லா அரசாங்க பள்ளியிலையுமே கொண்டு வந்திருக்காங்க. அதில் ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்மார்ட் வகுப்பறை.
இப்பள்ளியின் நூற்றாண்டு விழா மற்றும் ஆண்டு விழா இது இரண்டும் இணைந்து வரும் மார்ச் 5ஆம் தேதி இப்பள்ளியில் சீரும் சிறப்புமாக கொண்டாடப்படுகிறது. இதற்கு முக்கிய காரணம் பள்ளியின் தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்கள், இப்பள்ளியில் பயின்று பல துறைகளில் இருக்கும் முன்னாள் மாணவர்களின் பேராதரவுடன் இப்பள்ளியில் கொண்டாடப்பட இருக்கிறது. அவர்கள் ஆதரவுடன் தான் இப்போ நூற்றாண்டு விழா சீரும் சிறப்புமாக கொண்டாடப்பட உள்ளது. இங்கு அது சமயம் அனைவரையும் கௌரவிக்கவும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. பள்ளி மாணவர்கள் பல்நோக்கு கலை நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள இருக்கிறார்கள்.
மீண்டும் பள்ளிக்கு போகலாம்.